அனைவருக்கும் வணக்கம் அரங்கின் சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கக்கூடிய பாடல்கள் அத்துணை பேரும் சிறப்பு வாய்ந்தவர்கள் ஒவ்வொருவருடைய பெயரும் சொல்லி அழைக்கப்படத்தக்க பெருமைக்கு உரியவர்கள் எனவே நேரம் கருதி அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த விழாவின் சிறப்புரையை ஆற்றவிருக்கின்ற நம்முடைய காவல்துறை உயர் அதிகாரி நம் அன்பு சகோதரி வனிதா அவர்கள் குறிப்பாக பாவேந்தர் எனும் யுக புரட்சி என்ற அந்த தலைப்பு அவரை ஈர்த்திருக்க வேண்டும் ஏனென்றால் பாரதி கண்ட புதுமை பெண்கள் அப்படின்னு தான் நம்ம பொதுவாக பேசுவது பழக்கம் ஆனால் அதை விட கொஞ்சம் கடினமானது பாரதிதாசன் கண்ட பெண்ணாக வாழ்வது ஏன்னா கும்மி அடிச்சிடலாம் எல்லாம் ஒழிச்சிடலாம் அப்படின்னு அதுவும் கடினம் தான் அது வந்து எளிது அப்படிங்கிற பொருளை நான் சொல்லல ஆனால் அது வந்து முதல் படி யார் வேண்டுமானாலும் அதை சொல்லிடலாம் ஆனால் சொல்ல முடியாத பேர் ரெண்டு இருக்கு அந்த உரிமைகளையெல்லாம் நாம் அனுபவித்துக் கொண்டால் கூட இந்த உரிமைகளுக்கு காரணமானவர்கள் யார் என்று சொல்ல முடியாத பெண்கள் தவிக்கிற பெயர்கள் சில உண்டு ஒன்று இரண்டாவது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் மூன்றாவது சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்த மூன்று பெயரையும் நீங்கள் பெண்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் முன்னேற்றத்தில் பிரிக்க முடியாது மூடநம்பிக்கைகளை தகர்த்து நம்முடைய ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் நம்முடைய பாட்டிகளின் கதைகளை கொஞ்சம் கேட்டவர்களுக்கு கூட நாம் இன்று அடைந்திருக்கிற வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஒரு சமூக இயக்கம் அடிப்படையாக இருந்தது என்பதும் அந்த இயக்கத்தை நடத்தியவர் தந்தை பெரியார் என்பதும் வரலாற்று உண்மை ஆனால் சில தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்லது விருப்பு வெறுப்புகளுக்காக அதனை சொல்லாமலே பெண்ணுரிமை பற்றி பேசுகிற பல சிறந்த பேச்சாளர்களை நீங்கள் பார்க்க முடியும் சில வரலாற்று செய்திகளை கூட ஒரு ஒரு புகழ்பெற்ற பேச்சாளர் பேசுகிறார் இந்தியாவில் பெண்களுக்கு எப்போது முதலில் வாக்குரிமை கிடைத்தது என்றால் இங்கிலாந்து பெண்கள் போராட்டம் நடத்தினார்கள் அதனால் அங்கு வாக்குரிமை கிடைத்தது அப்போது இந்தியாவிலும் பெண்களுக்கு வாக்குரிமை கிடைத்தது அது அல்ல செய்தி இங்கிலாந்து பெண்களுக்கு வாக்குரிமை கிடைப்பதற்கு முன்னால் இந்தியாவிலேயே சென்னை ராஜதானியை ஆண்ட சென்னை மாகாணத்தை ஆண்ட நீ கட்சி ஆட்சி பெண்களுக்கு முதல் முதலில் வாக்குரிமை வழங்கியது இந்த அப்ப இங்கிலாந்து பெண்களுக்கு முன்னாலேயே இங்கு வழங்கப்பட்டது இதை தவிர அல்லது இதற்கு சற்று முன்னதாக அந்த வாக்குரிமை வழங்கியது திருவிலாங்கூர் சமஸ்தானம் அவர்களுடைய பகுதிக்கு உள்ளே வழங்கப்பட்டது அதில் ஒரு ஆட்சியாக வழங்கியது நீதி கட்சி ஆட்சி இதை சொல்லிட்டு போறதுல என்ன பிரச்சனை அது சொல்லக்கூடாது

ஒரு பொது புத்தியும் இன்னொன்று உண்மையிலேயே உயர்ந்ததாக இருந்தாலும் அதை பொது வழியில் அங்கீகரிக்க கூடாது என்கிற ஒரு பொது மனநிலையும் பொது என்று சொல்லும்படியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த பொது புத்தி பொது மனநிலை சோசியல் சைக்கி என்பவற்றுக்கு ஊடாக இப்படி படிக்கப்பட்ட பெயர்களில் ஒன்று புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பெயர் எனக்கு வந்து பாரதியார் கவிதைகளை படிக்கும் பொழுது ஏற்படுகிற பெண்மை வெல்க வென்று என்று ஒருவர் அந்த காலத்தில் சொல்லுவதென்பது எளிதல்ல என்பதை நூற்றுக்கு நூறு நாம் ஏற்றுக்கொள்ளும் போதே ஒரு பெண் குழந்தையை பார்க்குறோம் பெண் குழந்தையை சும்மாவே பெண் குழந்தைன்னா அதை அழகோடு இணைப்பது தான் நம்முடைய இயல்பு சட்டையெல்லாம் பார்த்தா கூட பசங்களுக்கு ஒரே சட்டை தான் ஒன்ட் மாடலே இல்லை பெண் குழந்தைக்கான உடைகள் அலங்காரமாகவே பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி ஒன்று எல்லாருக்குமே முதல்ல அதுதான் தோன்றும் நமக்கே அப்படி தோன்றும் போது ஒரு கவிஞருக்கு எப்படி தோன்றும் அந்த குழந்தைய வந்து சோலை மலரே சொர்ணத்தின் மார்படமே

எல்லோரும் வேலைக்கு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு காப்பு நிறைந்த மருத்துவமனையில் ஓய்வடிக்க சென்ற ஒரு பெண்ணுக்கு நடவியலை நம்மளால் படிக்க முடியல அவருடைய இறப்பு ஆய்வு கூறு சொல்லுகிற செய்திகளை நம்மளால் படிக்க முடியல இதான் நம்ம பக்கத்தில் காரைக்காலில் ஒரு எட்டு வயசு பெண் குழந்தை அது புதரப்பட்டு கொலை செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தைய வந்து கண்டுபிடிக்கிறாங்க எங்க போச்சு யாரு பார்த்தாங்க அதுக்கு ஒரு சிசிடிவி காட்சியில அந்த குழந்தை வரத காமிக்கிறாங்க ஒரு எட்டு ஒன்பது வயசு பெண் குழந்தை இந்த பெட்டிகோட் மாதிரி ஒரு கவுன் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தலைமுடி ஆடிட்டு கிடக்கு அப்படி குதிச்சு குதிச்சு ஓடி போகுது அந்த சாலையில ஏதோ கடைக்கு போயிட்டு வருது அந்த குழந்தைக்கு தெரியுமா இந்த ஒரு பத்து நிமிடத்தில் இந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகுது ஏன் அப்படி நடக்குது அது முடிவு இப்படி இருக்கும் அது அந்த இறுதி நிமிடங்கள் என்பவை வயதானவர்களுக்கே திடீர்னு போயிட்டாருங்கன்னா நல்லதுங்க அப்படின்னு சொல்லணும் ஏன் மரணம் வந்து வலியற்றதாக இருக்கும் ஆனால் ஒரு ஒன்பது வயது குழந்தைக்கு ஒரு இருபது வயது பெண்ணுக்கு இந்த சமூகம் கொடுக்கிற அந்த மரணமும் அந்த மரணத்துக்கு குற்றவாளியாக யார் யாரும் ஏன் பிள்ளை நீ பாக்கல எங்க போச்சுன்னு அந்த குற்றவாளியை தவிர அல்லது அந்த குற்றத்தை நியாயப்படுத்துகிறவர்களை தவிர எல்லாரையும் கேள்வி அந்த மருத்துவமனையின் நிர்வாக அதிகாரி கேட்டிருக்கிறார் ஏன் இந்த பொண்ணு மட்டும் தூங்க போனா அது நம்ம நாட்டில் சில காரணங்களை வச்சிருக்கிறாங்க என்னென்னலாம் பண்ணா உங்களை பண்ணலாம் எத்தனை மணிக்கு போனா உங்களை கொலை பண்ணலாம் யார் கூட போனா உங்களை கொலை பண்ணலாம் எந்த ட்ரெஸ் போட்டு போனா உங்களை கொலை பண்ணலாம் இது வந்து ஒரு கலாச்சாரம் உள்ள நாடா அப்ப இந்த நாட்டுல ஒரு பெண் குழந்தைய இதே மாதிரி சோலை மலரே சொர்ணத்தின் மார்படமே காலை இளம் சூரியனை காட்டும் பழிபுருவே அன்னத்தின் தூவி அடிச்ச மலர் எடுத்த சின்ன உடலாக சித்தரித்த மெல்லியலேன்னு வளர்த்தா என்ன ஆகும் அதை பாவும் அவருக்கு ஒரு

வாயிலிட்டு தொப்பை வளர்க்கும் சதி கிடங்கை சாமி என்று காசு தரும் கொள்கை தவிர்ப்பவளே சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்றார் செய்கைக்கு நாடி உழங்கு நகைத்து நீ கண்ணுறங்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினால்தான் அந்த குழந்தை எதிர்காலத்தில் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று குழந்தையை கொடுத்த அந்த உளவியல் அது அந்த குழந்தையுடைய ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வாழ்க்கை படிவத்திலும் ஒவ்வொரு பருவத்திலும் எப்படி மாற்றம் பெறுகிறது என்பதையும் அந்த பெண்கள் வாழ்க்கை முன்பு நினைத்ததை போல் இல்லை இன்னைக்கு புவியில் பெண்கள் வளர்ந்து விட்டார் அவர்கள் நிலை எப்படி இருக்கிறது என்று காட்டுவதையும் நாம் இன்றைய பெண்களுக்கு சொல்லுவதற்கு பாரதிதாசன் என்ற அந்த பெரும் கவிஞனுடைய அந்த கருத்தும் அந்த வலிமையும் ஒரு பெண்ணுக்கும் சொல்லப்பட வேண்டும் அப்படி சொல்லாமல் தவிர்க்கிற நேரத்தில் ஏன் பாரதிதாசனை பேசாமல் இருக்கிறார்கள் என்ற கேள்வி சில பேருக்கு ஒரு அறச்சீற்றத்தை ஏற்படுத்தும் அதிகாரி வடித்தவர் ஆகையினால் அவர் பாவேந்தர் விருது வழங்க வந்திருப்பது என்பது மிக மிக பொருத்தமான ஒன்று இன்று விருது பெறுகிறவர்களும் அதற்கேற்ப என்னுடைய அன்புக்குரிய பேராசிரியர் மல்லிகா அவர்கள் உட்பட அத்துணை பேரும் அதற்கான தனி தகுதி படைத்தவர்கள் சிறப்பு பெற்றவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நூலில் இரண்டு நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள் ஒன்று பாண்டிய நாட்டு இளம் சிற்றுக்கள் என்ற நூலை எழுத்தாளர் பழ ரவீந்திரன் அவர்கள் ஒரு கதை காவியமாக எழுதியிருக்கிறார் சுருக்கத்தை அவரே என்னிடம் கதையாக சொன்னார் அப்படி சொல்லும் பொழுது அவருடைய இயல்பான மனப்போக்கம் புரிந்தது அவர்கள் ஒரு தனி மனிதராக தன்னோடு இத்தனை பேரை இணைத்துக்கொண்டு தான் செய்ய வேண்டிய பணிகளை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர் ஆஜராகவில்லை அந்த ஆற்றல் கட்டுரை அவர் தொடங்கி அவரை விட பெரிய தகுதி வாய்ந்தவர்கள் இன்னைக்கு யாரும் அவருக்கு நிகராக இல்லை நிறைய பேர் இருக்கிறார்கள் அவருடைய இடத்துல அவர்தான் பத்தாண்டுகள் புரட்சிக்கவிஞர் கவிஞர் பாரதிதாசனோடு தங்கியிருந்து பணியாற்றியவர் அவருடைய எல்லாம் அறிந்தவர் முல்லைச்சரம் ஆசிரியர் ஐயா பொன்னடியானவர்கள் அவர்கள் காலம் வரை புரட்சிக்கவிஞர் கவிஞர் பாரதிதாசனுக்கு தொண்டு செய்து உடன் இருந்தவர்கள் அந்த நிலையில் அதற்கு மேல் உச்சம் தொட்டவர்களுடைய ஆய்வு கட்டுரைகளை தொகுத்த பணி என்பது ஆதிரா முல்லை அவர்கள் செய்திருக்கிற மிக பெரும் பணி இது ஒரு சிறந்த புலனாய்வுக்கு உரிய ஒரு நூல் அதை போல திரு ரவீந்திரன் அவர்களுடைய அந்த கவிதை கதையும் படித்து கருத்து சொல்லப்பட வேண்டியது என்கிற அளவில் இந்த விழாவில் எனக்கு இந்த உரையாற்ற வாய்ப்பினை அளித்த ஆதிரா முல்லை அவர்களுக்கும் உள்ள அறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி